ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அதே மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இது முழுக்க முழுக்க tvk சம்மந்தப்பட்ட நியூஸாக மட்டும்தான் இருக்கும். மற்றபடி வேறு எந்த ஒரு டாப்பிக்குமே அதில் இருக்காது. tvk சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ், அதில் இருக்கிற நடக்கிற விஷயங்கள், இந்த அரசியலில் இருக்கிற விஷயங்கள் மட்டும்தான் நம்ம இதில் பேசவே போவோம். மற்றபடி வேறு எதுலையுமே இதில் இருக்காது. ஸோ மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர் எது வந்தாலும் பண்ணுங்கள். திட்டுறதா இருந்தால் கூட திட்டுங்க, பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே எல்லாமே நல்லா இருக்கணும், அவ்வளோதான். ஓகே, நம்ம இப்போ விஷயத்துக்கு போயிடலாம். இப்போ இந்த கரூர் சம்பவம் முடிஞ்சு எப்படியோ ஒரு டூ டேஸ் கிட்ட ஆகிப்போச்சு. இந்த இஷ்யூ விஜய் அண்ணா போய் பார்த்துட்டு கேட்டுட்டு எல்லாம் வந்துட்டு எல்லாம் ஒரு வழி கிளியர் ஆயிடுச்சு. விஜய் அண்ணாவும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து அதுக்கான அறிக்கையும் விட்டுட்டு இருக்காரு. முக்கியமாக வந்து நவம்பர் அஞ்சு அன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்குது, பொதுக்குழு கூட்டம். ஸோ அதுக்கு எல்லாமே வெயிட்டிங். விஜய் அண்ணா என்ன பேச போகிறாரு, எதை பற்றி பேச போகிறாரு, கட்சி உள்கட்டமைப்பு என்ன, இதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் அந்த பொறுப்பெடுத்து இதுக்கப்புறம் டேரெக்டாக வந்து விஜய் அண்ணா தலைமையில தான் எல்லாமே வந்து பொறுப்பு எடுத்துக்க போகிறாங்க. ஏன்னா இத்தனை நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதனா ஒரு விஷயம் சொல்லணும்னா புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர் அவர்கிட்ட சொல்லிட்டு தான் அவர்கிட்ட போயிட்டு தான் விஜய் அண்ணா கிட்ட போவோம். இப்போ வந்து என்னன்னா டேரெக்டாக கம்யூனிகேட் வந்து விஜய் அண்ணா கிட்ட தான் போவோம். அதே மாதிரி விஜய் அண்ணாக்கும் கம்யூனிகேட் யாருக்கிட்டனா பண்ணால் டேரெக்டாக அவங்களுக்கே ஃபோன் அடிச்சிருவாங்க. ஸோ அந்த ஒரு புது சிஸ்டம் கொண்டு வந்திருக்காரு, நல்ல விஷயம். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து விஜய் அண்ணாட்ட எதனா சொல்லணும்னா வந்து சுற்றியும் போக வேண்டியதாக இருக்கும். இப்போ டைரெக்டாக அவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக பேச முடியும், ஓப்பனாகவும் பேச முடியும், அந்த ஒரு தயக்கமும் இல்லாமல். அது ஒரு பக்கம். ஸோ வர வர அந்த எனர்ஜி வந்துட்டே இருக்கு. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அப் கூஸ் பம்ப்ஸ் மாதிரி ஆகிட்டு போகுது. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த திமுக சைடில் டவுன் ஆகிட்டே வருது. என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த nehru இஷ்யூ தான். ஸோ எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காரு, அதை வச்சு எவ்வளோ தொழில் வாங்கி தரேன்னு சொல்லி மோசடி பண்ணியிருக்காருன்றது எல்லாருக்குமே தெரியும். அதை சொல்கிறேன்னே, மக்கள்லாம் வந்து முட்டாதே கிடையாது. இத்தனை வருஷம் வந்து மக்கள் வந்து விஜயண்ணா வராத வரைக்கும் அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளையாட்டுத்தனமா, ஒரு சீரியலா, பிக் பாஸ் அப்படி இப்படி எல்லாருமே பார்த்துட்டு இருந்தோம். அரசியலே தெரியாது. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை ஓட்டு வாக்கு போட்டு வந்துடலாம் தான் இருந்தோம். அதுல இருக்கிற நடக்கிற விஷயங்கள் எப்படி மாறுது, என்னென்ன பண்றாங்கன்றது நம்மளுக்கு இது வரைக்கும் அந்த நாலேஜும் கிடையாது, நம்ம அதை பத்தி யோசிக்கிறதும் கிடையாது. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை ஓட்டு, காசு வாங்கணுமா போய் ஓட்டை போட்டோமா, அவ்வளவுதான், அப்படிதான் இருந்தோம். பட் எப்போ விஜய் அரசுக்குள்ள என்ட்ரி ஆனாரோ அப்படியே ஆப்போசிட். பிக் பாஸும் சரி, சீரியலும் சரி, குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு ஒரு விஷயத்த நோட் பண்றாங்க. ஓகே, இந்த ஆட்சினா இப்படிதான் இருக்கும், இப்படிதான் பண்ணுவாங்க, இப்படிலாம் செய்வாங்க, இப்படிலாம் பேசுவாங்கன்றது ஒரு மக்கள் இழிவுபடுத்துவாங்கன்றது வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ இவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்க இவங்க இந்த வருஷம் அந்த எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்யறாரு. விஜயண்ணா வந்து பாத்தீங்கன்னா அரசியலுக்கு முன்னாடி இருந்த விஜயண்ணா வேற, அரசியலுக்கு அப்புறம் வந்த விஜயண்ணா வேற. அவர் ஃபர்ஸ்ட் நினைச்சிருந்தா அப்படியே வந்துட்டு இருக்கலாம், இங்க வரணும்னு அவருக்கு அவசியமே கிடையாது. பட் இருந்தாலும் வராருன்னா இந்த வருஷமா விட்டுட்டோம்னா இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி போயிடும்.
ஓகேவா? அதனால வந்து என்னன்னாலும் சரி கரெக்டாக அந்த டைம் இங்கே வந்தார் பாரு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கரெக்டாக வந்துட்டார். அவர் நினச்சிருந்தா வராமல் இருந்திருக்கலாம். சரி அஞ்சு வருஷம் தானே போட்டால் அடுத்த வருஷம் பார்த்துக்கலான்னு. இதுக்கப்புறமா விட்டுனா மக்களை இன்னும் பின்னாடி தள்ளி விட்டுருவாங்க அப்படின்னு நினச்சிதான் அவர் வந்திருக்காரு. ஸோ அவர் வந்ததுக்கு மக்களுக்கு நல்லது, பட் சில கட்சிங்களுக்கு அது தலைவலியாக போச்சு. என்னடா மக்கள் இப்படி ஏமாத்தி நின்னோம், காசு கொடுத்தாங்க ஓட்டு போடுவாங்க, நம்ம ராஜ்யமாக இருந்தோம். எப்போ இவர் உள்ளே வந்தாரோ மக்கள்லாம் தெளிவாயிட்டாங்க, நம்ம என்ன பண்ணாலும் எடுத்து எடுத்து போட்டுறாங்க. விஜயனை வச்சாலும் வச்சாலும் விச்சுவல் வாரிசுன்னு வச்சு செய் செய்ன்னு செய்கிறாங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சிஎம் அவர்கள் வந்து கம்பு சுத்துறாரு, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அதே கம்பு சுத்துறது விஜயன பழைய வீடியோ, அந்த இதுக்கு கம்பேர் பண்ணி வேற வீடியோ போட்டாங்க. அதான் சொல்றேனே, நீங்க ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா அது ட்ரிபிளா திரும்பி வரும்ன்றது வந்து இதுதான். அது நீங்க என்னென்ன பண்றீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் இது வரும். நீங்க ஒரு நல்லதுன்னு நினைச்சு செய்றீங்க, அது உங்களுக்கே நீங்க நல்லதா இல்லையான்றது உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாம ஒரு டூ டேஸ் முன்னாடி நினைக்கிறேன், இந்த நாமக்கல் இஷ்யூவில் வந்து நானூறு பேர் வந்து வாந்தி மயக்கம் ஒரு காலேஜில், அந்த ஃபுட்டு சரியா இல்லை, கிளீனிங் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ போயிட்டே இருந்துச்சு. எனக்கு ஒரு விஷயம் புரியல, இந்த கரூர் ஸ்டேட்ல நடக்கும்போது அது அந்த பரபரப்பு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எவ்வளோ பரபரப்பாச்சு. படிச்சு படிச்சு சொன்னேன், கேட்டிங்களா, ஃபாலோ பண்ணுங்கடா ஃபாலோ பண்ணுங்கடா ரூல்ஸ்ன்னு. அவர் எங்கே போனாருன்னே தெரில. அதே மாதிரி வந்து வானவில் பாய்ஸ் எங்கே போனாங்க தெரில. எங்க நிறைய பேர் எங்கே போனாங்கன்னே தெரில. இந்த கரூர் விஷயம் மட்டும் டான் டான் எல்லாருமே வந்தாங்க, எல்லாருமே வந்தாங்க, ஏ டு செட் சிஎம் முதல் கொண்டு எல்லாருமே வந்தாங்க. பட் இந்த நாமக்கல்ல நடந்த நானூறு பேருக்கு அந்த வாந்தி மயக்கம் என்ன ஆச்சுன்னு ஒருத்தர் கூட போய் பார்க்கல, அதை பற்றி ஒரு நியூஸ் வரல, அதை பற்றி ஒரு டாக் எதுவுமே இல்லை. ஏன் இல்லை? மீடியா மீடியா கவர் பண்ணாதானே அது வெளியே வரும், வரல. ஆனால் வந்துச்சு, ஃபர்ஸ்ட் டைம் வந்துச்சு, நியூஸ் தமிழ்ல வந்துச்சு, இந்த நானூறு பேர் வந்து வாந்தி மயக்கத்தில் அட்மிட் அட்மிட் ஆயிருக்காங்க. அதே மீடியா அதே நியூஸு காணோம். எங்கடா போய் பார்த்தா ப்ரைவேட்ல இருக்கு, நியூஸே காணோம், அப்படி மறைச்சிட்டாங்க. இது வரைக்கும் அந்த ஒரு பொட்டு கூட வெளியே வரல. அதே வந்து தந்தி டிவியில பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி பேசுறாங்க. ஃபர்ஸ்ட் நூத்தி இருபத்தி எட்டு பேர், அப்புறம் அறுபது பேர். ஸோ மக்களை நீங்க எவ்வளோ தான் நீங்க இவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உபகாரமா வெளியே வந்துடும். நீங்க ஒரு விஷயம் விஜயண்ணா வராதுக்கு முன்னாடி நீங்க இது பண்ணியிருந்தீங்கன்னா யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. எப்போ விஜயண்ணா பாலிடிக்ஸ்குள்ள வந்தாரோ ஒரு ஒரு விஷயமும் நோண்டி நோண்டி எடுத்துருவாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் அந்த விஷயம் சரியாவே வெளியே வரல. பட் ஆனால் எல்லாருக்குமே தெரியும், நாமக்கல் நடந்த இஷ்யூ தெரியும். விஜயண்ணாக்கு அந்த ஸ்டாம்பிட் நடக்கும்போது எப்படி பேசினாடா எப்பா, ம் அப்படியே ஓடி வந்தாங்க எல்லாருமே, விடிய விடிய நின்னாங்க, விடிய விடிய பார்த்தாங்க. இப்ப நானூறு பேருக்கு என்ன பதில்? அதுக்கான பதில் இன்புட் எதுவுமே கிடையாது. இதை விட டபுள் மடங்கு ஆச்சு அது. அவங்க இருக்காங்களா இல்லையா, என்ன ஆச்சு, என்ன ட்ரீட்மெண்ட் போகுது, எதனால் இப்படி ஆயிடுச்சு, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, இது வரைக்கும் போய் சிஎம் சாரும் போய் பார்க்கல, அந்த அன்பில் மகேஷ் அவர்களும் போய் பார்க்கல, கட்சிக்காரங்க யாருமே போகல, என்னன்னே தெரியாத மாதிரி இருக்காங்க. ஸோ அவ்வளோதான், இப்படிதான் இருக்கும். மீடியான்னு ஒன்று கவர் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் நம்ம பசங்க இருக்காங்க பாரு, மோசமான பசங்க பசங்க பிரிச்சு மேய்ஞ்சிருவானுங்க. ஏன்னா ரீல்ஸ்லையும் சரி எல்லாத்துலேயுமே சரி பார்த்துருப்பீங்க, ஒரு சைடு வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க, இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா அதே வீடியோவை எடுத்து நாமக்கல் ப்ளஸ் அன்பு மகேசன் போட்டு தாக்குறாங்க. ஸோ அதில் காட்டின அக்கறை இதில் நீங்கள் காட்டணும். அப்போதான் உங்க மக்கள் வந்து ஓகே ஒரே சார்ந்தமாக தான் இருக்காங்கன்னு நம்புவாங்க. நீங்கள் அங்கே ஒன்று இங்கே ஒன்று பண்ணுறீங்க இல்லையா, நீங்கள் அதை அது எதுக்கு பண்ணீங்கன்றது மக்களுக்கும் தெரியும். இப்போ இது எதுக்கு நீங்கள் போய் போகலன்றதும் தெரியும். அது வந்து விஜய் எப்படியாச்சும் முடிச்சிடணும், இதில் எப்படியாச்சும் லாக் ஆயிடணும்னு நினச்சிங்க, அது நடக்கல, நடக்கவும் போகிறதில்ல. சரி இதுலையாச்சும் போவீங்கன்னு பார்த்தா நம்ம எதுக்கு போனோம், அதுதான் நடக்கல, நம்மளே எல்லாத்துக்கும் தான் போனோம். அப்படியே மூடுப்பா, எல்லாம் க்ளோஸ் பண்ணுப்பா, யாரும் வெளியே விடாதுங்க, எல்லாம் ப்ரைவேட்ல போட்டு வீடியோலாம், அவ்வளோதான். அந்த வீடியோவே வெளியே வரல, ஒரு நியூஸ்ல கூட ஒரு டாக் கூட இல்லை, அதை பற்றி எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. அந்த ஸ்டாம்பிங்க்கு அப்புறம் எவ்வளோ எவ்வளோ பேச்சு பேசுனாங்க, எங்கெங்கெல்லாம் குரல் வந்துச்சு. இப்போலாம் அதுங்களே ஆளே காணும். இந்த நக்கீரன் கோபால்லாம் எங்கே போனாருன்னே தெரில, ஆள் அட்ரஸே காணும். ஒரு வேளை என்ன பந்து விடும்போது ஒஞ்சிட்டாங்களான்னு தெரில. அதே மாதிரி இந்த வானவில் பாய்ஸும் ஆளை காணும், ஏன்னா புச்சாச்சி என்ன உட்கார வச்சிட்டாங்கன்னு தெரில. ஸோ இங்கே இப்படிதான் போகுது, இப்படிதான் இருக்கும். ஒரு விஷயம் மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அது என்னதான் நீங்கள் அம்மிக்க அம்மிக்க வச்சாலும் அது வெளியே வந்தே தீரும், அது வேற எதுவுமே பண்ண முடியாது. ஸோ கூடிய சீக்கிரம் விஜயனோட இந்த மூவ் வந்து வேற மாதிரி இருக்கும். அவரோட விறுவிறுப்பான அரசியல் வந்து இன்னும் களமிறங்கும், அது இன்னும் திக்கி திணறி போவீங்க. இப்போ நிறைய பேச்சுவார்த்தைகளும் போயிட்டு இருக்கு, காங்கிரஸ் கூட கூட்டணி அப்படி இப்படின்னு. அது எந்த அளவுக்கு சாத்தியம் நம்மளுக்கு தெரியாது, அது டிசம்பர் ஜனவரியில தான் தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இனி வரப்போற காலங்களில் இந்த அரசியல் எப்படி போகுன்றது மக்களுக்கு தெளிவாகவே புரியும், யாருக்கு போகணுன்றதும் புரியும். ஏன்னா இப்போ யங்ஸ்டர்ஸும் சரி, மக்கள் பெண்கள் எல்லாருமே சரி ஒரு தெளிவில் இருக்காங்க. நீங்கள் அவங்கள என்னதான் முட்டாலாம் நினச்சி என்னதான் பண்ணணும் ஒன்றுமே பண்ண முடியாது. மக்கள் கிளியராக இருக்காங்க. நீங்கள் என்னதான் இன்னும் நாலு ஆறு மாதம் தான் இருக்குது, அது வரைக்கும் நீங்கள் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணலாம். ஏன்னா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் தான் இருக்குது, ஒன்னோட பாசிட்டிவ் கிடையாது. நீங்கள் பண்ணுறது தான். அவ்வளோ பயத்தில் இருக்கீங்கன்ற மட்டும் எல்லாருக்குமே தெரியும். விஜயகாந்த் சாருக்கு நீங்கள் எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி விஜயநாக்கு நீங்கள் பண்ணலாம்னு பார்க்குறீங்க. அது இந்த விச்சுவல் வாரிசுட்டு பசங்கிட்ட அது நடக்கவே நடக்காது. நீங்கள் என்னதான் தலைகீழ் தண்ணி குடிச்சாலும். ஸோ வரப்போகிற நாட்களில் இந்த நவம்பர் அஞ்சுக்கு அப்புறம் விஜயனோட இன்னும் பயங்கரமாக இருக்க போகுது. அதுக்கான அப்டேட்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ எல்லாருமே எல்லாருக்கும் துணையாக நிற்கணும். விஜயனாவை இருபத்தி ஆறு அன்னைக்கு உட்கார வைக்கிறது தான் மக்களோட முழு பொறுப்பில் இருக்கும். அது நம்ம பேசுறது மட்டும் இல்லை, செயல்லையும் காட்டணும். சும்மா பேசிட்டு போயிட்டோம் அப்படின்றத விட அந்த நாளில் தான் அது முக்கியமான ஒரு நாளாக இருக்கும், யாருக்கு போடணுன்றது. ஸோ அது மட்டும் நம்ம மறக்கவே கூடாது. ஸோ கூடிய விரைவில் கூடிய விரைவில் அதோட கம்பேக் என்னன்னு பார்க்கணும். விஜயனோட ஸ்பீச்சுக்காகவும் நவம்பர் அஞ்சுக்கு வெயிட்டிங் புதன்கிழமை வருது. ஸோ அது சில விஷயங்கள் லைவாக போடுவாங்க, சில விஷயங்கள் வந்து அது அன்அஃபிஷியலாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய விஷயங்கள் பேசுவாங்க உள்ள. ஸோ அதனால் வந்து விஜயன ஸ்பீச்சுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணுவோம். இனி வரப்போகிற நாட்களில் விஜயனோட இந்த அரசியல் பாதையை நம்மளும் பின்தொடர்ந்து ஒரு நல்ல வழியில் மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்ப்போம். நல்லது மட்டுமே கொண்டு சேர்ப்போம், கெட்டதெல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து நம்ம காட்டுவோம். நல்லது நடக்கும், வெற்றி நிச்சயம். ஒரு நிமிஷம் மறக்காம அப்போ சொன்னதா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிட்டு போயிடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.